யாரோ ஒரு ஆள் பெண்களை வந்து பலாத்காரம் பண்ணியிருக்கிறாரு, அவருக்கு அரசியல் பின்னணி இருக்குது. அரசியல் பின்னணி என்னத்துக்கு இங்கே கொண்டு வர்றீங்க? அவர் வந்து இந்த தொண்டர்களை வந்து போராடுங்கள்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுக்காக இப்போ எல்லாத்தையும் கற்பழிங்கன்னு சொன்னார் அவர். யார் செக்ஸுன்னு வரும்போது ஒரு பொம்பளை கடிச்சா போதும், அது குழந்தையாக இருந்தால் கூட பார்க்க மாட்டார். மருத்துவக் கல்லூரி அப்படி இல்லை, 24 மணி நேரமாக ஆட்கள் இருக்கிற இடம். அங்கே இந்த இது வந்து கற்பழிப்பு நடக்கும்போது அந்த பெண் கத்தி இருக்காதா? இன்னொரு பாயிண்ட் அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா, பாஜக ஆளாத மாநிலம், ஒன்றிய அரசு ஃபுல்லாக இறங்கிடுச்சு. ஏன் அந்த கவர்னர் இதுவரையிலும் இதை பற்றி எந்த இதுவும் பேசவே இல்லை? பாலியல் பலாத்காரம் பண்ண ஒரு கட்சியை சார்ந்தவனாக இருக்கிறான், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கொலைகளாகட்டும் கொள்ளையடிக்கிறதாகட்டும் எல்லாரும் வந்து ஒரு பேக்ரவுண்ட் ஒரு கட்சி பேரை சொல்லிட்டு தாங்க வரோம்.
இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் பிரபல மருத்துவரான காந்தராஜ் ஐயா அவர்கள். வணக்கம் ஐயா. ஐயா, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த முன்னாள் நிர்வாகி சிவராமன் என்பவர் 13 பள்ளி மாணவர்களை பாலியல் பலாத்காரம் பண்ணியதாக பெரும் சர்ச்சை கிளம்பியுள்ளது. அது எப்படியா பாக்குறீங்க?
அது யாரோ ஒரு ஆள் பெண்களை வந்து பலாத்காரம் பண்ணியிருக்கிறாரு, அவருக்கு அரசியல் பின்னணி இருக்குது. அரசியல் பின்னணி என்னத்துக்கு இங்கே கொண்டு வர்றீங்க? பாலியல் பலாத்காரம் பண்ண ஒரு கட்சியை சார்ந்தவனாக இருக்கிறான், அவ்வளோதான். இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கொலைகளாகட்டும் கொள்ளையடிக்கிறதாகட்டும் எல்லாரும் வந்து ஒரு பேக்ரவுண்ட் ஒரு கட்சி பேரை சொல்லிட்டு தாங்க வர்றான். அந்த கட்சி தலைவராக சொன்னார் போய் அந்த பெண்களை கற்பழின்னு. என்னத்துக்கு அந்த கட்சி பேரை சொல்கிறீங்க? சிக்கி கொண்டவர் அந்த கட்சியை சேர்ந்தவராக தெரிகிறது, அவ்வளோதான். அது கட்சிக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? எனக்கு அவருக்கு சண்டை நடக்குது, நான் போய் அவரை அடிச்சுவிட்டு வர்றேன். இந்த காந்தராஜ் என்பவர் இதை சேர்ந்தவன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது? அந்த கட்சியாக சொல்லிச்சு, இப்போ என்னுடைய ஏக்கமாக சொல்லிச்சு இருந்தாலும் போய் அடிச்சுட்டு வாங்க. எனக்கு அவருக்கு வந்து தனிப்பட்ட விரோதம். அதெல்லாம் வந்து நம்ம வந்து அரசியலாங்கிறதுல அர்த்தம் இல்லை. இதுக்காக அந்த கட்சிக்காரர் அந்த கட்சி தலைவரை கூப்பிட்டு என்ன அவருக்கு அந்த அப்படி ஒரு தொண்டை இருக்கிறது கூட தெரிஞ்சிருக்காது.
சரி, இந்த விஷயத்துல சீமான் அவர்கள் கட்சி தொண்டர்களை கண்டிப்பதாக தெரியவில்லையே, ஏன்?
தொண்டர்கள்கிட்ட பேசுறது வேறங்க. சமூக அவலங்களையெல்லாம் ஒழித்து கட்டுங்கள், கோபித்து கொள்ளுங்கள், கோபம் வர ரௌத்திரம் பழகுங்கிறாருங்க பாரதி. அப்படின்னா என்ன அர்த்தம்? பாரதியார் சொன்னதுக்கு என்ன அர்த்தம்? கோவிச்சுக்கடான்னாரு. கோவிச்சுக்கலன்னா வேலை நடக்காதுங்க. கண்ணகியோட கோபம் மதுரை எரிச்சுது, அப்போ தான் நீதிக்கு வந்தது. இல்லாட்டி போனால் கண்ணகிக்கு அடையாளம் தெரியாம போயிருக்கு.
ரௌத்திரம் கோவிச்சுக்கிற நேரத்தில் கோவிச்சு ஆகணும். அதுக்கு தான் ரௌத்திரம் பழகுன்னார். கற்றுக்கோ, கோவிச்சுக்கிறதுக்கு கற்றுக்கோ. கோபித்து கொண்டு போராடாத இனம் வாழவே முடியாது. Survival of the fittest, Darwin theory. எந்த ஒரு இனம் வந்து தன்னுடைய தன் இனம் நீடிப்பதற்காக போராடுகிறதோ அந்த இனம் தான் நீடிக்கும். போராடாத இனம் அழிந்து போகும். அப்படி அழிஞ்சு போனது தான் டைனோசர்ஸ் எல்லாம். போராடல, போயிடுச்சு. சிட்டுக்குருவி இன்னைக்கு இல்லை. எவ்வளோ பாட்டு இருக்குது சிட்டுக்குருவி சிட்டுக்குருவி செய்தி தெரியுமான்னு. சிட்டுக்குருவி வச்சு எவ்வளோ அற்புதமான பறவை இழுத்துணுண்டு கையில் வந்து விளையாடிட்டு இருக்கு. இன்றைக்கி உங்கள் செல்ஃபோன் வந்து அதில் அத்தனை பறவை அழிஞ்சு போச்சு. இல்லை, போராடாத இனம். அதனால் இதெல்லாம் வந்து சர்வைவல் ஆஃப் the fittest. நீங்கள் இருக்கணும்னு நினச்சிக்கணும், நினச்சி நிற்கணும்னு நினச்சிக்கணும், நீங்கள் கோச்சிக்கிட்டு தான் ஆகணும். கோச்சிக்கிட்டு போராடினா தான் முடியும். போராடலன்னா நடக்காது. நீங்கள் என்ன கேட்டீங்கன்னா சொல்லிட்டு அவர் வந்து நான் தொண்டர்களை வந்து போராடுங்கன்னு அவர் சொல்லியிருக்காரு. இதுக்காக இப்போ எல்லாத்தையும் கற்பழிங்கன்னு சொன்னார் அவர். ஓ, எந்த தலைவனா சொல்லுவாரா?
ஐயா, நம்ம எவ்வளவுதான் பேசினாலுமே பாதிக்கப்பட்ட பெண்கள் அனைவருமே பள்ளி மாணவிகளாச்சு ஐயா.
சொல்லுங்க பார்க்குறேன் சார். செக்ஸுன்னு வரும்போது ஒரு பொம்பளை கிடைச்சா போதும், அது குழந்தையா இருந்தால் கூட பார்க்க மாட்டாருங்க. அவ்வளோதான். அது வக்கரம் அந்த நேரத்தில் வர்ற வக்கரம். அதுக்கெல்லாம் விளக்கங்கள் கொடுக்க முடியாது, அதையெல்லாம் தடுக்கவும் முடியாது. இவ்வளோ சொல்கிறீங்களா சார்? சகுந்தலை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
சொல்லுங்க.
துஷ்யந்தன் கதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த சகுந்தலை யாரோட மக? அப்பா யார், அம்மா யார் சொல்லுங்க. அம்மா வந்து மேனகை. மேனகை யார்? இந்திரன் சபையில் டான்ஸ் ஆடுற 4 பேர்த்தில் ஒருத்தி, ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை. அதில் மேனகை ஒரு டான்ஸர், இன்னும் சொல்லப்போனால் கேபரே டான்ஸர். விஸ்வாமித்திரர் முனிவர் வந்து இந்திரன் ஆகிறதுக்காக தவம் பண்ணுறாரு, கடுமையான தவத்தில் இருக்கிறாரு. அந்த தவம் நிறைவேறிடுச்சுன்னா இப்போ இருக்கிற இந்திரனுடைய பதவி போயிடும். அந்த இந்திரன் அனுப்புகிறான் மேனகையை, அந்த தவத்தை கலைச்சிட்டு வான்னு. ராஜ ரிஷி விஸ்வாமித்திரர், ரிஷிகளுக்கெல்லாம் ராஜா, அப்பேற்பட்ட மனக்கட்டுப்பாடு. மேனகை டான்ஸ் ஆடுறா, எல்லாத்தையும் தூக்கி போட்டார் சார். அப்படி ஜாலியாக கிளம்பிட்டார். குழந்தைய தூக்கிட்டு வந்து நிற்கிறா, நீ தாயா பெத்தேன்னு. ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு இப்படி நிற்பார். இப்படி நிற்கிற போஸ் என்ன தெரியுமில? விஸ்வாமித்திரர் மறுத்து நிற்கிற போஸை ராஜா ரவிவர்மா தன்னுடைய பெயிண்டிங்கில் போட்டுருவார். சங்கத்தில் இப்படி குழந்தைய வச்சுட்டு நிற்பா, விஸ்வாமித்திரர் இப்படி நிற்பார். உலக புகழ்பெற்ற ஓவியம். அதான் கண்ணதாசன் எழுதினார். காட்டுக்கு போன முனிவரையும் வீட்டுக்கு திருப்பிய விஷயம் இது. வேதமெல்லாம் காதலையே மறுப்பதில்லையே, அது வேதம் செய்த குருவை கூட விடுவதில்லையே. அப்படி இருக்கும்போது நான் என்ன சார் அல்பம் காந்தராஜ் ஆசையாக வந்து அவர் பொண்ணை பார்த்தா நான் சும்மா இருப்பேனா? நான் என்ன சாமியார்னு சொல்லிட்டா வந்தேன்? அந்த நேரத்தில் இந்த பெண்களை பார்த்தாலும் வந்தது முடிஞ்சு போச்சு. அதுக்கெல்லாம் சன நேரம் தான். இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் வந்து காரண காரியமெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சின்ன குழந்தை கூட இதை பார்க்கலையா அந்த நேரத்தில் தெரியாது. அதுதான் செக்ஸ்.
கொலைகாரன் அப்படித்தான். அந்த நேரத்தில் அவனுக்கு வந்திருக்கிற ஆத்திரத்தை எடுத்து வீசி ஓங்கி அடிச்சிடுறான். ஒரு மணி நேரம் கழிச்சு தான் அவனுக்கு விஷயமே தெரிய வரும். ஐயோ நம்ம என்னவோ பண்ணிட்டோம். இதெல்லாம் சன நேரத்தில் தற்கொலையும் சரி, கொலையும் சரி, கற்பழிப்பும் சரி, ஒரு சன நேரத்தில் எடுக்கிற முடிவுகள். இதுக்கெல்லாம் எக்ஸ்பிளனேஷன் நீங்கள் வந்து கொடுத்தாங்கன்னா அந்த எக்ஸ்பிளனேஷனுக்கு எதிர்வாதங்கள் பிரதிவாதங்கள்லாம் வந்து எதுவுமே செல்லுபடியாகவும் போகும். கற்பழிப்புங்கிற ஒரு விஷயமே மறுபடியும் சொல்கிறேன், 30,000 ரூபாயா சொல்கிறேன், மனிதர்கள் இனத்தை தவிர வேறு எந்த இனத்திலுமே கற்பழிப்பு கிடையாது. அவ்வளோதான். பசுமாடு சனைக்கு அலையுதுன்னு போது ஒரு காளை மாட்டை கொண்டு வந்து விட்றீங்க. சொந்த காளை மாடுன்னா பார்த்துச்சு, ஏதோ ஒரு காளை மாடு செக்ஸ் வச்சுட்டு போகுது. ஒரு பொட்டை கோழி சுற்றிக்கிட்டு ஒரு சேவல் போகிற சேவல் ஏதோ வச்சு செக்ஸ் வச்சுட்டு போயிடுது. ஆனால் அதுங்களையும் கண்ட்ரோல் உண்டு. புலிகள் இதெல்லாம் இருந்தால் அந்த ஜோடியை மாற்றி போகிறதுங்கிறது ரொம்ப ரேர். ஆனால் நம்ம ஜூவில் என்ன பண்ணாங்க, சிங்கத்தையும் புலியும் வந்து இணைய வச்சு டைகான்னு ஒரு இனத்தை உருவாக்குனாங்க. அந்த விலங்கே வேற, சிங்கங்கிற ஒரு விலங்கையும் ஒரு புலிங்கிற ஒரு விலங்கையும் ஒன்றா சேர்த்துனாங்க. என்னன்னாக்கா எல்லாமே பூனை இனத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி இது பண்ணுறாங்க. பூனை இனத்தை சேர்ந்ததுன்னா ஒரே இனம் தானே. மனிதர்கள் எப்படி கருப்பர்கள் இருக்காங்க, வெள்ளையர்கள் இருக்காங்க, மஞ்சள்காரர்கள் இருக்காங்களோ அது மாதிரி இது வேறு நேரத்தில் பிறந்துருச்சு அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால் இதுங்க ரெண்டாலையும் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து கணவன் மனையாக வாழ முடியும் அப்படிங்கிறத சோதனை பண்ணுறதுக்காக ஒரு ஜூவில் வச்சாங்க. கல்கத்தா ஜூவில் தான் அது பிறந்தது. அது ரெண்டுக்கும் சேர்ந்து குட்டி 3 குட்டி பிறந்தது. ஒரு 2 குட்டி வந்து சிங்கம் கொஞ்சம் சிங்கம் மாதிரி பிடரிலாம் இருந்தது, 2 குட்டி வந்து புலி மாதிரி ஃபுல்லாகவே இருந்தது. ரெண்டுக்கும் சேர்த்து என்ன பேர் வச்சாங்க, டைகர் வந்து டைகர்னு எடுத்தானுங்க, லயனில் வந்து ஓஎன் எடுத்தாங்க, டைகான்னு பேர் வச்சுட்டாங்க. இருக்குதுங்க அதுக்கெல்லாம். ஆக அங்கெல்லாம் வந்து கற்பு கற்புங்கிற பேச்சே கிடையாது. கற்புங்கிற ஒரு விஷயமே மனித இனத்துக்கு மாத்திரம்தான் இருக்குது. இன்னும் நீங்கள் மேல்நாடுகளுக்கு போனீங்கன்னா இந்த மேட்டரே கிடையாது. அன்வில்லிங் செக்ஸுன்னு தான் இருக்குதே ஒழிய ரேப்புங்கிற ஒரு மேட்ரு அங்கே கிடையாது. அங்கேயே அது உண்டு. விருப்பம் இல்லாமல் நீங்கள் வந்து செக்ஸ் வச்சுக்க பார்த்தீங்கன்னா உள்ள தள்ளிடுவாங்க. நம்ம நாட்டிலேயே அந்த ரூல் உண்டு. மனைவியாக இருந்தால் கூட உடல் உறவுகளுக்கு அவள் சம்மதிக்கவில்லை என்றால் கணவன் வந்து தொந்தரவு பண்ணி உடல் உறவு வச்சுக்கிட்டா அது கற்பழிப்பில் வரும். அதுதான் நம்ம ரூல். ஏன்னா நான் செக்ஸாலஜிஸ்ட்டுங்க முறையில் நான் சொல்கிறேன். எத்தனையோ கற்பழிப்பு கேஸுக்கு நான் போய் கோர்ட்டில் சாட்சி சொல்லியிருக்கேன். அதுக்காக அதை வச்சு சொல்கிறேன் நான். அந்த நேரத்தில் ஒரு கண நேரத்தில் ஏற்படுகின்ற ஒரு சபலமும் அது அது அதைத்தான் விஸ்வாமித்திரர் கதையை சொன்ன. ஒரு முனிவராலேயே கட்டுப்படுத்த முடியாத ஒரு வேட்கையை ஒரு சாதாரண மனிதன் எப்படி கட்டுப்படுத்துவான்? அதுக்கு நீங்கள் அரசியல் சாயம் பூசுறது என்னால் ஏற்றுக்க முடியாது.
நீங்க சொல்ற மாதிரி மிருகங்களை கலப்பினம் செய்தால் அதன் மிருகத்தன்மை மாறாதா?
இவன் தான் தயிர் சாதம் போட்டு வளர்த்தி விட்டானு. ஜூவில் இருக்கிற மிருகத்தையெல்லாம் கொண்டு போய் காட்டில் விட்டிங்கன்னா 10 நாள் ஒரு 5 நாள் செத்து போயிடுங்க. அது வேட்டையாட தெரியாது.
நீங்கள் அந்த குட்டிங்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சிங்கம் புலி இது போன்ற மாமிச இதை சாப்பிட்ற அந்த மாமிச பட்சணிகள் பேர். அந்த மாமிச பட்சணிகள்லாம் குட்டி கொஞ்சம் வளர்ந்த உடனே வேட்டையாட கற்றுக் கொடுக்கும். கற்றுக் கொடுத்து தான் அதுங்க இதாகும். நீங்கள் கூண்டில் போட்டு அடிச்சிச்சுன்னா நீங்கள் வெளியே விட்டிங்கன்னா அதுக்கு ஒன்றுமே பண்ண தெரியாது. பழக்கணும். அது தாய் பழக்க கொடுக்கும். இப்போ கோழி குஞ்சை கூட்டிக்கிட்டு அந்த பொட்டைக்கோழி போகிறத நீங்கள் பார்த்துருக்கீங்களா? எப்படி கொத்தி கொத்தி சாப்பிடணும். அது கொத்தி பார்க்குறது, இதுவும் கொத்தி கொத்தி பழகும். பழகித்தான் அதுக்கு இது பண்ணும். பறக்கிற பறவைகள் தான் ஊட்டி விட்டுட்டு இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சோன்னே போய் தேடிட்டு வான்னுட்டோம். எல்லாமே பழக்கித்தான் ஆகணும். ஆனால் ஜூவில் இருக்கிற மிருகங்களை கொண்டு போய் கூண்டில் கிளியை அடைச்சி வச்சு நீங்கள் வெளியே விட்டீங்கன்னா 2 நாளில் பூனை வந்து அடிச்சிடும். அது போக தெரியாது, தற்காத்துக்க தெரியாது, போய் இறை தேட தெரியாது. இதெல்லாம் உலகத்தில் இருக்கிற உயிர்களில் இருக்கிற ஒரு விஷயம். ஆனால் இப்போ நீங்கள் என்ன கேட்டீங்க, அந்த விலங்கா இருக்குது வேட்டையாட கறியை போட்டிங்கன்னா சாப்பிடும். ஆனால் அது போய் ஒரு மாட்டையோ கொன்று ஆட்டையோ கொன்று இதை பண்ணு கொன்று வேட்டையாடி அதுக்கு சாப்பிட தெரியாது. போட்டிங்கன்னா சாப்பிடும்.
நாடெங்கிலும் நடிகைகளுக்கும் பெண்களுக்கும் எதிராக நடக்கும் பாலியல் குற்றங்களை தடுக்க வலியுறுத்தி சனம் செட்டி அவர்கள் உண்ணாவிரதம் இருக்க போவதாக அறிவித்துள்ளார். அந்த உண்ணாவிரதம் பலன் கொடுக்குமா ஐயா?
ஒரு காலத்தில் பெண்களை நம்ம வீட்டில் வச்சுருந்தோம். இந்தியாவை பொறுத்தவரையிலும் அது காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரலும் பெண்கள் நம்ம வெளியே விடலை, மூடி தான் வச்சுருந்தோம். இன்றைக்கி வந்து பெண் சுதந்திரங்கிற பேரில் நம்ம எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டோம். இது நீங்கள் இப்போ உட்காந்துக்கிற இடம் வந்து ஒரு பொறியியல் கல்லூரி. இந்த பொறியியல் கல்லூரியில் எங்கள் காலத்தில் பெண்கள் வந்து சேர்ந்ததே கிடையாது. அந்த பசங்க பாவம் துடிப்பாங்க, பஸ் ஸ்டாண்டில் போய் நின்னா தான் பெண்களே பார்க்க முடியும். அப்போ ஒரு மருத்துவக் கல்லூரிக்கு இருந்த மவுஸ் அந்த காலத்தில் என்னன்னா, சினிமா உலகத்தை விட மிக அதிகமான பெண்கள் இருந்த இடம் வந்து மருத்துவக் கல்லூரிகள் தான். கூட படிக்கிற பெண்கள் டாக்டர்கள், மாணவிகள், வேலை பார்க்குற டாக்டர்கள் பெண்கள், இப்போ லேடி டாக்டர், கூட ஒர்க் பண்ணுற நர்ஸு லேடிஸு, இப்படி பெண்கள் புடைசூட இருந்தது டாக்டர்ஸ். அதனால் எங்களை பார்த்து ரொம்ப பேத்துக்கு பொறாமையாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும். அதெல்லாம் ஒரு காலம். மருத்துவ பொறியியல் கல்லூரி, என்ஜினியரிங் காலேஜ் ஆகட்டும், லா காலேஜ் ஆகட்டும், இங்கெல்லாம் வந்து பெண்கள் இருக்கவே மாட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் மைனாரிட்டி, எங்களோட மிக அதிகமான பெண்கள் இருக்கிறார். அது இது இன்றைக்கி அவ்வளோ தூரத்துக்கு பெண்கள் நிறைய பேர் வெளியில் வந்தபோது ஒரு பெண்ணை பார்க்கணுன்னா நாங்கள் பஸ் ஏறி போய் சைட் அடிக்கிறதுக்காக ஒரு 10 பஸ் ஸ்டாப் போய் குயின் மேரிஸ் காலேஜுக்கிட்டே எத்திராஜ் காலேஜுக்கிட்டே நின்ன காலம் ஒன்று உண்டு. இன்றைக்கி ஒவ்வொரு இடத்துலையும் எல்லா பெண்கள் எல்லா இடத்துலையும் இருக்கிறதா தேடி போக வேண்டியதில்லை, பெண்கள் தானாக வர்றாங்க. பஞ்சை நெருப்பை பக்கத்தில் வைக்கும்போது பற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அவ்வளோதான். பஞ்சை நெருப்பையும் பக்கத்தில் வைக்கிறீங்க, பற்றிக்கிச்சு. அந்த காலத்தில் பஞ்சை நெருப்பை தனித்தனியாக வச்சுருந்தீங்க, ஏதோ ஒரு பஞ்சாலையில் தான் நெருப்பு பிடிச்சிது. இப்போ எல்லா இடத்துலையும் பஞ்சம் இருக்குது, நெருப்பு இருக்குது. நெருப்பு பிடிக்காமல் இருக்கிறது தான் பெரிய விஷயம். இதுக்கு வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி, அதில் என்ன ஒரு பாயிண்ட்டுனாக்க, ஒரு மருத்துவக் கல்லூரியில் ஒரு டாக்டர்மா விட்டுருங்க, டாக்டர்மா ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டிருக்கிறாருங்கிறது தான் செய்தி. அந்த மருத்துவமனையில் ஆட்கள் இல்லையா? ஒரு சினிமா கொட்டகையில் நடக்கலாம். ஏன்னா சினிமா ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் யாரும் இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க தனியாக இருந்திருந்தாங்க அது தப்பு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஒரு எந்த மற்ற இடங்களில் வந்து ஒரு வேலை நேரத்துக்கு அப்புறம் அங்கே வந்து ஆட்கள் இருக்க மாட்டாங்க. மருத்துவக் கல்லூரி அப்படி இல்லை, 24 மணி நேரமாக ஆட்கள் இருக்கிற இடம். அங்கே இந்த இது வந்து கற்பழிப்பு நடக்கும்போது அந்த பெண் கத்தி இருக்காதா? அந்த பெண் இது பண்ணியிருக்காதா? போராடி இருக்காதா? அந்த போராட்டம் அக்கம்பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்காதா? இவ்வளோ கேள்விகள் இருக்குது. இதுக்கெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் வந்து இன்னும் தெளிவான போஸ்ட்மார்ட்டம் நமக்கு வரல. வந்ததுக்கு பிறகு தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் இதை பற்றி பேச முடியும். ஆனால் நடந்ததுக்கு வந்து அரசாங்கம் பொறுப்பெடுத்தாங்க.
ஐயா, பெண்கள் வெளியில நடமாடுவதற்கு பயப்படும் சூழ்நிலையை இந்த பாலியல் குற்றங்கள் உருவாக்கி விடாதா?
அதாங்க, இப்போ ரோட்டில் போயிட்டுருக்குறோம், ஒரு கார் வந்து இடிச்சு பிடிச்சி உளுந்து சேர்த்து போயிட்டாங்க. காரு கடையை தடை பண்ண முடியுங்களா? ரோட்டில் போகிற ஒரு ஆள் எல்லாருமா செத்து போனான். ரோடை கிராஸ் பண்ணி நீங்கள் தடையை மீறி போகும்போது தானே செத்து போகிறீங்க. இந்த மாதிரிலாம் ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்கலாம். ட்ரெயினில் போகிற ஒரு விபத்து நடந்ததுன்னா விபத்தில் 2 பேர் தான் இறக்குறான், 10 பேர் சேர்த்து பொழைச்சிக்கிறான். அவங்க மாத்திரம் ஏன் செத்தாங்கன்றதெல்லாம் கேள்வி கேட்க முடியாது. அந்த இடத்துல அடிபடுற இடத்துல இருந்து மாட்டிக்கிட்டாங்க. இந்த பெண்ணை வந்து பொறுத்தவரையிலும் இது வரலுக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, அடிக்கடி போய் தனியாக போய் மருத்துவமனை இது அவங்களுக்குன்னு தங்குற இடம் இருக்குது, ஹவுஸ் குவார்ட்டர்ஸ் இருக்குது, போஸ்ட் பிஜி குவார்ட்டர்ஸ் எல்லாம் இருக்குது. அங்கே போகாமல் செமினார் ஹாலில் போய் ராத்திரியில் போய் உட்காந்துக்கிட்டு இருந்திருக்குது. அங்கேயே அந்த பொண்ணு பேச்சுக்கிறதுக்கான ஒரு கேள்வி எல்லாம் இருக்குது. அந்த கேள்விக்கான பதில்கள் கொடுக்கும் அடிக்கடி வந்து வந்து போயிட்டு இருக்கோம். அந்த வாட்ச்மேன் பார்த்துக்கிட்டு இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன், என்னுடைய அனுமானம். பார்த்துட்டு அந்த பொண்ணு தனியாக தனியாக வருது, ட்ரை பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணிருக்கலாம். தனியாக பண்ணாரா ஒரு 10 பேரோட சேர்ந்து பண்ணாராங்கிறது இனிமே தான் நமக்கு அதெல்லாம் தெரியும். ஆனால் இன்றைக்கி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் அந்த மாதிரி ஒரு பெண் அந்த மாதிரி தனியாக போனதை போயிருக்குது, அப்படியே போயிருந்தால் கூட அந்த பொண்ணுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு இது நம்ம இருந்திருக்கணும். அந்த செமினார் ஹாலுங்கிறாங்க, செமினார் ஹாலுக்கான ஒரு வாட்ச்மேன் அங்கே இருந்திருக்கணும். ஆனால் ராத்திரி நேரத்துக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இவ்வளோ பெரிய காரிடர் இருக்குதுங்க. நாங்கள் எல்லாத்தையும் அமுச்சிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு லாக் பண்ணிடுறோம். வாட்ச்மேன்லாம் அங்கே உட்காந்துருக்காங்க. தெரியாதனமாக டாய்லெட்டில் யாராவது ஒரு பெண்ணு உள்ளே இருந்துருச்சு, நம்ம கவனிக்காமல் விட்டு பூட்டிட்டு போயிட்டோன்னு வச்சுக்கோங்க. அந்த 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 பெண்ணை மாட்டிக்கிட்டு எதாவது ஆச்சுன்னா யார் தடுக்க முடியும்? இதெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய விபத்துகள். இதெல்லாம் போக போக தான் தெரியும். இன்றைக்கி இருக்கிறத வந்து ஒரு எமோஷ்னலாக பேசுகிறோம். ஒரு மருத்துவக் கல்லூரி மாணவி, மேற்படிப்பு படிக்கிற மாணவி. அது ரெண்டாவது. இதில் இன்னொரு பாயிண்ட் அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா, பாஜக ஆளாத மாநிலம் விடுவாங்களா? அது போதாதா?
ஒன்றிய அரசு ஃபுல்லாக இறங்கிடுச்சு உள்ள. அந்த அம்மா என்ன சொல்லுது? ஏன் அந்த கவர்னர் இதுவரையிலும் இதை பற்றி எந்த இதுவும் பேசவே இல்லை?
அவங்களும் போராடுறாங்க.
மம்தா பானர்ஜியே வந்து போராட்டத்துக்கு வர்றாங்க, கவர்னர் ஏன் வாய மூடிட்டு உட்காந்துட்டு இருக்காரு?
ஆமாம்.
எதுக்கெடுத்தாலும் உள்ள வந்து நிற்பார். இந்த போராட்டம் வந்து நடந்ததுன்னா சட்டம் ஒழுங்கு கெட்டு போகணும்னு வந்து மாநில அரசு தடை செஞ்சதுன்னா கவர்னர் பர்மிஷன் கொடுத்துட்டு இருந்தார்லாங்க. இப்போ ஏன் இதை பற்றி பேசுறது அந்த கவர்னர் வரல? மோடியோட ஆள். அரசியல் ரீதியாக பார்த்தீங்கன்னா இது ஒரு ஆங்கிள் வருது இல்லை, அதே பாருங்க.
நன்றி, வணக்கம் ஐயா.